கருவேப்பிலை பொடி செய்யலாம் வாங்க. இந்த வீடியோவில் கருவேப்பிலை பொடி செய்வதற்கு பொருள்களை வறுக்கும் போது எந்த ஒரு எண்ணெயும் ஊற்றாமல் வறுத்து செய்வதை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். கருவேப்பிலைகளை கொத்துக்களாக எடுத்து நீரில் நன்றாக அலசி உலர வைக்க வேண்டும். பிறகு கருவேப்பிலை இலைகளை பறித்து வைத்துக் கொள்ளுங்கள். தேவையான பொருள்கள்: உலர வைத்த கருவேப்பிலை இலைகள் மூன்று கைப்பிடி அளவு, வர மிளகாய் பத்து காம்பு நீக்கியது காரத்திற்கு ஏற்ப வர மிளகாய் எடுத்துக் கொள்ளவும், பொட்டுக்கடலை ஒரு டம்ளர், நிலக்கடலை ஒரு டம்ளர், கடலைப்பருப்பு ஒரு டம்ளர், உளுந்தம் பருப்பு ஒரு டம்ளர், மிளகு சீரகம் தலா ஒரு ஸ்பூன், உப்பு தேவைக்கு ஏற்ப, பெருங்காயத்தூள். வறுப்பதற்கான கடாயை அடுப்பில் வைத்து சூடு ஏறியதும் முதலில் உளுந்தம் பருப்பு போட்டு நான்கு முதல் ஐந்து முறை கிளறி அதனுடன் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலைகளை சேர்த்து பொன்னிறமாக வரும் வரை வறுக்கவும். இவ்வாறு கருவேப்பிலை இலைகளை உளுந்தம் பருப்புடன் ஒரு கைப்பிடி அளவு, நிலக்கடலையுடன் ஒரு கைப்பிடி அளவு, கடலைப்பருப்புடன் ஒரு கைப்பிடி அளவு என மூன்று பகுதிகளாக கருவேப்பிலையை பிரித்து இதனுடன் சேர்த்து வறுக்கும் போது பச்சை நிறம் மாறாமல் நன்றாக இருக்கும். மற்றும் வறுப்பதற்காக ஆயில் சேர்க்க வேண்டாம். வீடியோவில் உள்ளது போன்று இந்த மூன்று பொருட்களையும் கருவேப்பிலையுடன் சேர்த்து வறுக்கவும். அடுத்து பொட்டுக்கடலையை தனியாக சிறிது நேரம் வறுத்து அதன் பிறகு மிளகு சீரகம் நன்றாக வெடிக்கும் வரை வறுத்து கல் உப்பு சேர்த்து வீடியோவில் உள்ளது போன்று கல்லுப்புடன் மிளகாய் சேர்த்து நன்றாக வறுக்கவும். வறுத்த பொருட்களை அகலமான பாத்திரத்தில் போட்டு நன்றாக ஆறவிடவும். சூடு ஆறியதும் பொருள்களை நன்றாக கலந்து மிக்சியில் சிறிது சிறிதாக சேர்த்து நன்றாக அரைத்துக் கொள்ளவும். அரைத்த பொடியுடன் பெருங்காயத்தூள் சேர்த்து நன்றாக கலக்கி உப்பு தேவைப்பட்டால் தூள் உப்பு சேர்த்து நன்றாக கலக்கவும். இப்போது கருவேப்பிலை பொடி தயார். கருவேப்பிலை பொடியை சாப்பிடுவதால் முடி நன்றாக வளரும், மிகவும் ஆரோக்கியமானது. இதனை சாதம், இட்லி மற்றும் தோசை உணவுகளுடன் நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடலாம். நன்றி. Subscribe channel for more videos.